வரணும். இந்த மொழியில ஒரு சின்ன உதாரணம், நம்ம தமிழ்ல இப்ப ஒரு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. நான் அவர்கிட்ட சொல்றேன், தம்பி உங்க இதுக்கு வந்து ஒருத்தர், நான் ஒருத்தர் சொல்றேன், அவர் ஒரு வேலை கொடுன்னு நான் சொல்றேன், ஒரு வேலை கொடு அப்படின்னு சொல்றேன். அப்படின்னு என்ன, கிவ் மீ ஜாப், ஒரு பணி கொடுன்னு. ஒரு அறையில வந்து எல்லா பொருட்களும் இருக்கு, அருவாள் இருக்கு, கத்தி இருக்கு, வேல் இருக்கு. ஒரு பையன் சொல்றேன், வேலை எடுத்துட்டு வான்னு சொல்றேன். அதை எழுதும்போது வேலை கொடு, இது வேலை கொடு, வேலை கொடு, இருக்கிறது ஒரே ஒரு இப்பு, அதனுடைய பொருள் எவ்வளவு மாறும் பாருங்க. பணி மனை, வேலை செய்யும் இடம், அந்த ரெண்டு புள்ளி நீ போடும்போது பனி மனை ஆகுது, பனியை கொட்டி வச்சிருக்க இடம் போகுது. இது எதுக்கு சொல்றேன், நான் நிறைய பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். இப்போ ஒருத்தர் கதிரேசன் ஒரு தமிழ் ஆசிரியர் வந்து இந்த மாதிரி பதாகை இருக்கிற முறைகள் எல்லாம் பார்த்து யூடியூப் எடுத்து அந்த தப்பெல்லாம் திருத்துறாரு. திருத்துறது மட்டும் இல்ல, அதுக்குரிய இலக்கணத்தை சொல்றாரு. அந்த இலக்கணம் பிள்ளை நான் சேர்ந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். என்னால சரியா எழுத முடியும், ஆனா அதுக்கு அந்த இலக்கணத்தை சொல்ல முடியாது. அதனால நான் அதுக்காக படிக்கிறேன். அதனால எங்க வரலையும் நம்ம இப்போ மிக என்னங்கிறது, இப்ப நீங்க நிறைய வாட்ஸ்அப்ல எழுதுறீங்க, அவசரமா எழுதுறீங்க, அதுல நிறைய பேருக்கு இன்னொரு தடவை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களால சரியா எழுத முடியும். அந்த முயற்சியை நீங்க செய்யுங்க. முதல்ல பெற்றோர்கள் வந்து தவறு இல்லாத ஒரு தனித்தமிழ் இயக்கம் தனியா பேசலாம் அப்படின்னு ஒரு தனித்தமிழ் எழுதணும் ஒரு இயக்கம், இப்ப தவறு இல்லாம எழுதணும் அப்படிங்கிறதுதான் எனக்கு நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ். என்னுடைய செய்தி, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, தமிழை நம்முடைய தாய்மொழியை தப்பு இல்லாம எழுதுறதுக்கு முயற்சி பண்ணணும். பெற்றோர்கள் முயற்சி பண்ணணும், நம்ம குழந்தைங்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் உங்கள்கிட்ட என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வாய்ப்பு நன்றி.
அடுத்ததாக பள்ளி கல்வியை பாதுகாப்பு இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் தெற்கு.